இப்போ நான் முடி வெட்டிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்துட்டு அவளோட ரியாக்ஷன் மட்டும் பார்ப்போம். ஆமாக்கா,
வரலாம் வரலாம். அங்கிட்டு கொஞ்சம் இருக்குமோ?
எங்கிட்டு கொஞ்சம் எங்கிட்டு இருக்கு?
இங்கிட்டு ரொம்ப குட்டி பையன்.
ரொம்ப குட்டி பையனா இருக்கா?
ஆமாம்மா, ரொம்ப மெலிஞ்சு போயிட்டு.
ரொம்ப முடிஞ்சு போயிட்டுனா? ஏ ஆமா, இவர் என்னடி இது எங்கிட்டு முடி இருக்கு?
அதான் போயிட்டு வா, மறுபடியும் வெட்டிட்டு வா.
என்னதே
அவன் ரொம்ப மெலிஞ்சு போயிட்டோமோ,
ரொம்ப மெலிஞ்சு போயிட்டேனா?
ரொம்ப மெலிஞ்சு போயிட்டு. நான் போயிட்டு நீ சாப்பிடவே இல்லையா சரியா?
எதுக்கு அழுகுற இப்ப?
ரொம்ப மெலிஞ்சு போயிட்டடா.
நல்லா தான் இருக்கீங்க பாரு. அம்சம்.
இல்ல, கை மட்டும்தான் அப்படியே இருக்குது.
ம்,
முடி வெட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியுது ஆளே மெலிஞ்சு போயிட்ட. அதுல எப்படி இருக்கு பாரு.
அதில் எப்படி இருக்குன்னா, அப்பெல்லாம் நான் உன்னை கல்யாணம் பண்ணல, இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டேன். நீ வெயிட் போடுறியா? வெயிட் போடுறியல்ல, வெயிட் போடுறியல்ல சொல்லு. என்னோட வெயிட்லாம் இங்கே மாறிடும்.
இல்லடா,
எதுக்கு இப்போ நீ அழுகுற?
இல்ல, இங்கனக்குள்ள ஏன் அப்படி முடி இருக்குது?
முடி தானே வெட்டிட்டு வந்திருக்கேன், எதுக்கு அழுகுற?
ஐயோ,
எதுக்கு போன கண்ணு கலங்குது சொல்லு.
உனக்கே கலங்குது.
நீ நாய், நீ எதுக்கு அழுகுற?
நீ மெலிஞ்சு போயிட்ட காலிசு.
அதுக்கு என்னன்னு சொல்ற?
நீ சரியாவே சாப்பிடல.
நல்லா தான் சாப்பிட்றேன்,
இல்ல, நீ முன்ன சரியாவே சாப்பிடல. நீ நான் ஊருக்கு போனதுலேருந்து
நல்லா தான் சாப்பிட்றேன். கவலைகள் கஷ்டங்கள் கொஞ்சம்.
முடி வெட்டினாலும் பாரு எப்படி மெலிஞ்சு போயிட்டு பாரு காலிசு.
என்ன பண்ணுறது? அப்படியே சொன்னேன் தாடி எடுக்க வேணாம் அப்படின்னு. தாடி எடுக்கிறதுனால தான் உனக்கு அப்படி தெரியுது.
இல்ல, முடி இருந்தனாலதான் நீ இப்ப வெயிட் அப்படியே இருக்கிற மாதிரி இருந்திருக்கு.
இப்போ முடி தான் வெயிட்டாக இருந்திருக்கு. பட்டுமா
நீ காய்ச்சல வேற யாரும் மாஸ்க்
மாஸ்க் போட்டு வரேன். அவனு பாப்பா இருக்குடி. இப்போ எதுக்கு நீ அழுகுற சொல்லு.
அழுகல, ஏன் இப்படி மெலிஞ்சு போயிட்டு?
யோசிச்சிட்டு இருக்கேன்.
யோசிச்சுக்கிட்டே நில்லு, நான் போய் குளிச்சுட்டு வரேன். நானே ஒரு தடவை பார்த்துக்கிறேன். நீ எங்கே மெலிஞ்சிருக்கேன்?
மூஞ்சில பாரு, இந்த போட்டோல எப்படி இருக்கு பாரு. அந்த போட்டோல பாரு, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோ எங்க, அத கூட பாரு எப்படி இருக்குன்னு.
அந்த
இந்த ஃபேஸ் எல்லாம் இருக்குதா இங்கெல்லாம்?
ஏ அவன்
இங்க பாரு, ஒண்ணுமே இல்ல.
ம் ஏ அங்கே போ, பாப்பா மேலே.